Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான சீஸ் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்டிலையே ஒரு 10 நிமிஷத்தில் இதில் செஞ்சிடலாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சீஸ் செய்கிறதுக்கு வந்து நான் ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட்டு தாங்க 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிடலாங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே இது ரெடி பண்ணிடலாம். அந்த சீஸு நம்ம வந்து அதிக காசு கொடுத்து வாங்குவோம் கடைகளில். இனிமேல் அப்படி வாங்க வேணாம், நம்ம சிம்பிளாகவே வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிறலாங்க. வச்சு நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணால் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இங்கே பாருங்கள், 2 பாக்கெட் பால் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை வந்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சு விட்டுறலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஹையிலலாம் வைக்க வேணாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். இது வந்து அதே போல் நம்ம பன்னீருக்கு கொதிக்க விடுற மாதிரி கொதிக்கவும் விட வேண்டாங்க. நான் இப்போ வைக்கவுமே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இது எப்படி பார்க்கணும், நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தாங்க சூடு இருக்கணும். நான் இப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அது காயட்டும். இங்கே பாருங்கள், எனக்கு கை வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்குது சூடு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், போதும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க இது. இப்போ வந்து 2 பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வினிகர் சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், இந்த வினிகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வந்துருங்க. நம்மளுக்கு சீஸ் ரெடி ஆயிரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வருது பாருங்கள், சீஸ் வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியே நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்துருங்க நல்லா. இது வந்து அடுப்பு எரியக்கூடாதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி செய்யணும். இது நல்லா கரைஞ்சி வருது பாருங்கள். நம்மளுக்கு வினிகர் வந்து எல்லா பக்கமும் நல்லா படப்பட வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சல்லடை இருந்துச்சுன்னா அதில் வச்சு எடுக்கலாங்க. என்கிட்ட சல்லடை இல்லாதனால நான் வந்து இந்த மாதிரி அன்னக்கரண்டியில் எடுக்கிறேன் பாருங்கள். நம்ம எடுத்து போடையிலே ஒரு பவுலில் போட்டுக்கிட்டே வந்தோம்னா வந்து கரெக்டாக வந்துடும். அது அப்படியே ரவுண்ட் ஷேப்லேயே வந்துருங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே இப்படி அரித்து எடுத்துட்டேன் நான். அவ்வளோதாங்க, எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தண்ணி, இந்த பால் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்ச சீஸை பாருங்கள். நான் எடுக்கையிலே ஒரு பவுலில் போட்டேன். இப்போ வந்து அப்படியே நல்லாவே திக்காகவே இருக்குது பாருங்கள். இது வந்து எப்படியுமே இந்த உப்பு தண்ணியில் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுறணுங்க. அப்படியே விட்டுட்டு தான் எடுக்கணும். இந்த மாதிரி சுற்றி கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கவும் நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க.
எடுத்து வந்து இப்போ வந்து நம்ம ஒயிட் துணியில் எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒயிட் துணியில் எடுத்து வச்சுட்டேங்க. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி எதுவுமே அலச வேண்டாங்க. இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டு இப்போ நம்மளுக்கு சதுர ஷேப்பில் வேணுங்கிறதுனால அந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தண்ணி எடுத்து ஊற்றிடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரியே எடுத்தால் போதும். இதை மேற்கொண்டு தண்ணி ஊற்றியெல்லாம் அலசக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் அப்படியே தான் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான சாஃப்டான சீஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம நல்லா கையாலேயே நல்லா எடுத்து விடலாங்க. நல்லா அவ்வளோ மெதுவாக இருக்கும் செய்கிறதுக்கு. பாருங்கள், நான் சதுர ஷேப்பாக தான் எடுக்கிறேன் பாருங்கள். அப்படியே வச்சு அமுக்கி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சீஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாங்க. ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து கவரில் போட்டுருங்க. கவரில் போட்டு நல்லா சுற்றிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நம்ம நல்லா துருவி வச்சுக்கிறலாம். நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் போட்டு எடுத்துகிட்டு நம்ம எடுத்து துருவி வச்சுக்கிட்டோம்னா எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பரான சீஸ் ரெடி. இப்போ பாருங்கள், நான் ஒரு தட்டில் மாற்றி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த சீஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க செய்கிறதுக்கு. ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.